ம், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நேற்றுலேருந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டன அறிக்கையெல்லாம் வந்து ஐயோ ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டன அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு இந்த எனக்கு புரியல எது ஜேர்னலிசம்னு சீரியஸாக எனக்கு தெரியல. அஹ் என்னன்னா இப்போ இந்த ஜேர்னலிஸ்ட் இவங்க சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இந்த ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை பல நாளாக அபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தனை என்னை மென்ஷன் பண்றதும் என் போட்டோ போட்டு தேவையில்லாத பொய் பொய்யை பேசுறதும் அவதூறு பேசுறதும், அதுவும் வந்து தாவைக்கால நான் உள்ள வந்து நான் எந்த ஆஃபீஸ் பியரும் கிடையவே கிடையாது. என்னை வந்து ஆம், தாவைக்கால நான் போஸ்டிங் வாங்கி தரத்துக்கு நான் இத்தனை லட்சம் வாங்கினா அத்தனை லட்சம் வாங்கினேன்னு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து அத்தனை வீடியோஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு பெண்ணா இருந்துட்டு ஒரு பெண்ணை பத்தி அவதூறு பேசும்போது வந்து இவங்களுக்கு தப்புன்னு தெரியல. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு த- ஒரு பப்ளிக்ல இருந்து அவுட்ரேஜ் வரும்போது வந்து இவங்களுக்கு ரொம்ப வலிக்குது. ஏன்னா வந்து இவங்க அபியூஸ் பண்றது இவங்க பப்ளிக்கும் கிடையாது. இவங்க வந்து ஆளுங்கட்சியோட ஆதரவுல ஆதரவுல இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வந்து சோகால் ஜேர்னலிஸ்ட் தான் இவங்க. இவங்க வந்து அடுத்தவங்களை அபியூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு அவ்வளோ கூலா இருக்கு, அவ்வளோ கரெக்டா இருக்கு, அது தப்புன்னு சின்ன நெருடல் கூட கிடையாது. அதுவும் ஒரு விமனா இருந்துட்டு இன்னொரு விமனா பேசும்போது அது தப்பாவே படவே இல்லை. அந்த பையனும் வந்து ஆஹ் அவ்வளோ என்னை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு போ, அப்படி நான் வந்து இதெல்லாம் ஸ்கிப் பண்ணணும், இது உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, நான் இத்தனை நாள் ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தேன். இவங்க வந்து இப்படி வீடியோ போட்டு போயிடுவானுங்க. இவங்க வீடியோ போட்டதுக்கு நம்ம உட்காந்து எல்லாருக்கும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம், என்ன இந்த மாதிரி வீடியோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பப்ளிக்கா வந்து உங்களை வந்து கொஸ்டின் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளவு வலிக்குது. இதுல வந்து நீ ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு இவ்வளவு பொய்யும் ஆஹ் அவதூறும் ஆபாசமும் பேசும்போது வந்து உங்களுக்கு வந்து இனிக்குதா? இது எனக்கு புரியவே இல்லை. இது என்ன டபுள் ஸ்டாண்டர்ட்னு எனக்கு தெரியல. இவங்களுக்கு வந்தா ரத்தம், நான் எங்களுக்குலாம் வந்தா தக்காளி சட்னியா? அதிமுக ஆதரவுல இருந்துட்டா வந்து என்ன வேணா பேசலாம், யாரை பத்தி என்ன வேணா பொய் பரப்பலாம், ஆபாசம் பரப்பலாம், அவதூறு பரப்பலாம். இந்த இன்னைக்கு வந்து ஜேர்னலிஸ்ட் கும்பல்னு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் கும்பல்னு ஒண்ணு வந்திருக்கேன். இவங்க எத்தனை வீடியோல எத்தனை பொய் அவதூறு பரப்பியிருப்பாங்க? ஏதாவது அதுல ஒரு பர்சன்டாவது உண்மை இருந்திருக்கா? எல்லாருக்குமே தெரியும் அவங்க பேசுறது பூராவே வந்து பொய்யும் நரேட்டிவ்ஸும் அவதூறும் ஃபேக் நியூஸ்ன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இதுக்கு பேர் தான் ஊடகவியலாளா? எனக்கு உண்மையாவே நான் வந்து வீடியோ பண்ண மாட்டேன். என்னன்னா எனக்கு இப்போ இதை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப எனக்கு வேதனையாகவும் இருந்தது, எனக்கு ரொம்ப கோபமாகவும் இருந்தது. அதனால எனக்கு அத்தனை ட்வீட்டும் போட்டேன், இந்த வீடியோவும் நான் போடுறேன். மக்கள் கண்டிப்பா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறமும் இவங்க வந்து இப்படியே உட்காந்துட்டு ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு ஒரு கேங் சேர்ந்துக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே இவங்க வந்து ஒயிட் வாஷ் பண்ணிக்கிறது, இவங்க வந்து சமூக போராளிங்க, இவங்க தான் வந்து சோகால் ஜேர்னலிஸ்ட், இதுதான் ஜேர்னலிசம்னு இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா? கண்டிப்பா இது இப்படியே வேடிக்கை.